தமிழக வெற்றி கழகத்தின் தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி மிகவும் கேட்கவே கூடாத வார்த்தைகளை பயன்படுத்தி ஆபாசமாக பேசக்கூடிய வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்துல வைரலாகிட்டு வருது. தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி ஒரு வருடம் முடிவடைந்திருக்கிறது. தற்போது மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்து வருகிறார் விஜய். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பெண்கள் குறித்து மிகவும் ஆபாசமாக பேசக்கூடிய வீடியோ காட்சியில் வெளியாகி கட்சியினரிடையே ஒருவித அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் மக்களிடையே ஒருவித கட்சி பெயரை கெடுக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. விஜய் தற்போது கட்சியின் கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்தும் வேலைகளை தீவிரமாக செய்து வருகிறார். கட்சி நிர்வாக வசதிக்காக நூற்றி இருபது கட்சி மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தேனி தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளராக லெப்ட் பாண்டி என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். லெப்ட் பாண்டி ஏற்கனவே தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவராக செயல்பட்டு வந்த நிலையில தற்போது தேனி தெற்கு மாவட்ட செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில தான் தேனி தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர் லெப்ட் பாண்டி மிகவும் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டும் வீடியோ காட்சிகள் ஒன்று சமூக வலைதளங்கள்ல தற்போது பரவி வருகிறது. இந்த வீடியோ நான்கு வருடங்களுக்கு முன்பு வெளியான வீடியோ. நடிகை மீரா மிதுன் பற்றி அவர் பேசுகிறார். இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்தும் வகையில பேசக்கூடியவருக்கு தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்பா அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்பட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்னடானா விஜய் மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்ததுல அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார். ஒரு பக்கம் இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மற்றொரு பக்கம் இந்த மாதிரி தரக்குறைவாக பேசக்கூடியவர்களை கட்சியில எப்படி பொறுப்பு தரலாம் அப்படிங்கிற கமெண்ட்ஸ்களையுமே சோசியல் மீடியால பார்க்க முடிகிறது. இந்த வீடியோ நான்கு வருடங்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆன வீடியோவாக இருந்தாலும் தற்போது பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒருவித கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது மட்டுமல்ல, லெப்ட் பாண்டி அப்படிங்கிறவரு தன்னுடைய பிறந்த நாள் விழாக்களின் போது மிகவும் பிரம்மாண்ட முறையில செலிப்ரேட் பண்றத வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இதற்கு முன்பாக இவர் மீது வழக்கு பதிவும் செய்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக, போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும் விதமாக இவர் தன்னுடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணி இருக்கிறார். இந்த மாதிரி மிகவும் ஆடம்பரமான முறையில செலிப்ரேஷன் செய்வது உள்ளிட்ட நிறைய விஷயங்களும் பொதுமக்கள் மத்தியில அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. விஜய் வந்து பிரம்மாண்டத்தை வந்து எதிர்பார்க்க மாட்டார், அவரே சிம்பிளா வந்துட்டு போறாரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி கட்சி நிர்வாகிகளின் செயல்பாடுகள் ஒருவித அதிருப்தி ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. விஜய் தொடங்கியுள்ள புதிய கட்சியின் மாவட்ட செயலாளர் இப்படி பேசுவது இளைஞர்களை தவறாக வழிநடத்துவதாகாதா என பலருமே விமர்சித்து வருகிறார்கள். மேலும் இந்த வீடியோவை விஜய் பார்த்தால் நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிற கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பேசக்கூடியவர்களை கட்சியில் வைத்தால் எப்படி கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில அமைந்திருக்கக்கூடியது மட்டும் கிடையாது, மக்கள் மத்தியிலுமே ஒருவித முகசுளிப்பை ஏற்படுத்தும்.